Shirdi Sai Samaj trust கோவில் வந்து காமராஜர் நகர் தேர்ட்டீன் பார் எயிட் இல்லை நியர் ராமச்சந்திரா கன்வென்ஷன் சென்டர் பக்கத்தில் இருக்குது. இந்த கோவிலை உள்ள வந்து நம்பிக்கையும் பொறுமையோட வந்து கோவிலை வணங்கினா டெஃபினட்டாக நமக்கு வேண்டியது நடக்கும். அது ஓம் சாயி, ஸ்ரீ சாயி, ஜெய ஜெய சாயி, சர்க்குரு சாயி, இதை அடிக்கடி சொல்லினே வந்தாலே நம்மளுடைய கஷ்டங்கள்லாம் தீர்ந்து நல்லபடியாக நம்ம வாழ்வோம்.
ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய். ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய்.
ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய். ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய்.
ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய். ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய்.
ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய். ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய்.
ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய். ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய்.
ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய். ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய்.
ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய். ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய்.
ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய். ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய்.
ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய். ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய்.
ஓம் சாய்
சாய் ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய்.
ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய். ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய்.
சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி.
ஷீரடி சாயி சமாஜ் ட்ரஸ்ட் திருவான்மியூர். இங்கே வந்து அன்னதானம் காலையில், மத்தியானம், ஈவினிங் எவ்ரி டே அன்னதானம் இங்கே கொடுக்குறோம். யா அதுவும் கா ஒரு அறுபது பாக்ஸு அவுட் சைட்லேயும் இங்கே பிளேட்டு ஒரு ஐம்பத்தஞ்சு பேருக்கும் எவ்ரி டே வித்தவுட் ஃபெயில் கொடுக்குறோம். அது வந்து பணம் கொடுக்குறோமோ கொடுக்கலையோ நம்ம அன்னதானத்தை எவ்ரி டே நாங்கள் கொடுத்துன்னு இருக்கோம். அதனால எல்லாருக்கும் நன்மை அதிகமாக வந்துன்னு இருக்கு. வேணாலும் கோயிலுக்கு வந்துட்டா அன்னதானத்தை க வாங்கின்னு சாப்பிட்டுட்டு நிம்மதியாக போகலாம்.
विश्वजनजयं साई कीर्तनं विश्वरञ्जकं श्रीसाई कीर्तनं विभवकारकं साई कीर्तनं परमपावनं साई कीर्तनं भुवनमोहनं साई कीर्तनं सुखवरप्रदं श्रीसाई कीर्तनं सुजनसर्गतिं साई कीर्तनं परमपावनं साई कीर्तनम्।
சரணம் சாய்ராம் சுவாமி சரணம் சாயிராம் சரணம் சாயிராம் சுவாமி சரணம் சாயிராம் சரணம் சாயிராம் சுவாமி சரணம் சாயிராம் சரணம் சாயிராம் சுவாமி சரணம் சாயிராம்.
भयनिवारणं साई कीर्तनं अभयदायकं श्री साई कीर्तनं भुवनमोदकं साई कीर्तनं परमपावनं साई कीर्तनं निखिलसम्मतं साई कीर्तनं सुफलदायकं श्री साई कीर्तनं विश्वशोभितं साई कीर्तनं परमपावनं साई कीर्तनं।
சரணம் சாயிராம் சுவாமி சரணம் சாயிராம் சரணம் சாயிராம் சுவாமி சரணம் சாயிராம் சரணம் சாயிராம் சுவாமி சரணம் சாயிராம் சரணம் சாயிராம் சுவாமி சரணம் சாயிராம்.
पापविभङ्गं साई कीर्तनं लोकशुभाङ्गं श्री साई कीर्तनं भक्तितरङ्गं साई कीर्तनं परमपावनं साई कीर्तनं हृदयसुन्दरं साई कीर्तनं मधुरमोहनं श्री साई कीर्तनं सकलजनहितं साई कीर्तनं परमपावनं साई कीर्तनं।
சரணம் சாயிராம் சுவாமி சரணம் சாயிராம் சரணம் சாயிராம் சுவாமி சரணம் சாயிராம் சரணம் சாயிராம் சுவாமி சரணம் சாயிராம் சரணம் சாயிராம் சுவாமி சரணம் சாயிராம்.
भुवनजयपदं साई कीर्तनं विश्वजनप्रियं श्री साई कीर्तनं तपसमान्वितं साई कीर्तनं परमपावनं साई कीर्तनं नित्यजयकरं साई कीर्तनं सर्वशुभकरं श्री साई कीर्तनं भुवनमङ्गलं साई कीर्तनं पावनं साई कीर्तनम्।
சரணம் சாயிராம் சுவாமி சரணம் சாயிராம். சரணம் சாயிராம் சுவாமி சரணம் சாயிராம். சரணம் சாயிராம் சுவாமி சரணம் சாயிராம். சரணம் சாயிராம் சுவாமி சரணம் சாயிராம்.
भक्ततारकं साई कीर्तनं शक्तिदायकं श्री साई कीर्तनं मुक्तिदायकं साई कीर्तनं परमपावनं साई कीर्तनं। शरणं साई राम स्वामी शरणं साई राम शरणं साई राम स्वामी शरणं साई राम शरणं साई राम स्वामी शरणं साई राम शरणं साई राम स्वामी शरणं साई राम
சரணம் சாயிராம் சுவாமி சரணம் சாயிராம். சரணம் சாயிராம் சுவாமி சரணம் சாயிராம். சரணம் சாயிராம் சுவாமி சரணம் சாயிராம். சரணம் சாயிராம் சுவாமி சரணம் சாயிராம்.
स्वामी शरणं साई राम स्वामी शरणं साई राम स्वामी शिरडी साई राम स्वामी शिरडी साई राम।
ஆமாம், சாய்ராம் பதியா. திருவான்மியூர் சாய்ராம் கோயில் வந்து நமக்கு ரொம்ப அற்புதமாக பக்கத்தில் இருக்குது. ரொம்ப நல்லா பூஜை நடக்கும், நல்லா ரொம்ப அருமையாக இருக்குது. நல்லா பக்தி உள்ள ஒரு சாய்ராம் டெம்பிள். இந்த சரௌண்டிங்கில் நமக்கு வந்து ரொம்ப அற்புதமான ஒரு சாய்ராம் ஒரு டெம்பிள். எங்களுக்கு ஒரு அற்புதம் என்னன்னா, ஈசிஆரில் வந்து இந்த கோயில் இருக்கும்போது எனக்கு கல்யாணம் ஆன புதுசு, மூணு வருஷம் குழந்தை இல்லாமல் இருந்தபோது ஈசிஆரில் இருக்கிற ஈஜம் பக்கம் இருக்கிற சாய்பாபா கோயில்கிட்டே வேண்டிக்கிட்டு, அப்போ இந்த ஐயா வந்து ஒரு இன்னும் சின்ன ஒரு அவர் மூலியமாக தான் அங்கே அவர் அப்போ பூஜை பண்ணிட்டு இருந்தார். அப்போ அங்கே போயிட்டு நாங்கள் வந்து வேண்டிக்கிட்டு வந்து வித்தின் ஒரு த்ரீ மந்த்ஸ்ல எனக்கு வந்து ஒரு எங்களோட ஒய்ஃப்க்கு வந்து ஒரு குழந்தை பாக்கியம் உருவாச்சு. அவ பேர் லாவண்யா. அவ இன்னி வரைக்கும் சாய்ராமோட அவ ஒரு ட்ரஸ்டியாகவே இருக்கா. வியாழக்கிழமை வியாழக்கிழமை டெய்லி விடிகாலை ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரைக்கும் அவ சாய்ராமோட இதை படித்து ரொம்ப அருமையானால இன்னைக்கு டாக்டர் படிச்சுட்டு இருக்கான். டாக்டர் முடிக்க போகிறான். முடிச்சுட்டு இப்போ வந்து ஹவுஸ் சர்ஜன் பண்ணிக்கிட்டு இருக்கான். அதனால நாங்கள் எல்லாருமே எங்கள் குடும்பத்தில் அத்தனை பேருமே சாய்ராமோட ட்ரஸ்டில் இருக்கோம். எல்லாருமே வருஷத்துக்கு ஒரு தடவை நாங்கள் சிரடிக்கு போகிறோம். ரொம்ப அற்புதமான ஒரு கோயில். நம்ம என்ன நினைக்கிறோமோ அது கண்டிப்பாக நிறைவேறும். கொஞ்சம் நேரங்காலம்தான் காத்துக்கிட்டு இருந்தாங்கன்னா சாய்ராம் நம்பினவங்களை யாரையும் கை விடுறதில்ல. ரொம்ப அற்புதமாக ரொம்ப அருமையாக இருக்கு.
நான் பல வருடங்களாக இந்த கோயிலுக்கு வந்து கொண்டிருக்கிறேன். முதலில் ஒரு சிறிய அளவில் மி- ராமச்சந்திரா மெடிக்கல் மண்டபத்துக்குள்ள இருந்த இருந்தது. பின்னர் குருஜியின் முயற்சியால் ஒரு பெரிய தனி கோயிலாக உருவாகி உருவாகியுள்ளது. இங்கு தினமும் அன்னதானம், அப்புறம் அமாவாசை, பௌர்ணமி, குரு பூர்ணிமா, வியாழக்கிழமை விசேஷமான பூ- பூஜைகள் நடக்கின்றன. இங்கு மிகுந்த பக்தர்கள் வருகிறார்கள். மிக அமைதியான கோயில். பாபாவின் அருளால் இந்த கோயில் மேலும் மேலும் வள- வளர்ந்து வளர நான் ஆசைப்படுகின்றேன். நான் நான் என் தாத்தா காலத்திலிருந்தே சாய்பாபா பக்தன். ஷீரடிக்கு பலமுறை சென்றிருக்கிறேன். நம்பிக்கை மற்றும் பொறுமை ஆகிய இரண்டும் பாபாவின் குணாதிசயங்கள். சாய் சச்சரித்திர நூல்களை தினமும் படித்தால் க- அவரால் இ- இ- இயலாதது கிடையாது. என்- எந்த கஷ்டத்தையும் நிறைவேற்றி வைப்பார். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். நம்பிக்கை, பொறுமை, ஸ்ரத்தா, சபூரி. ஓம் சாய்ராம். ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய். ஓம் சாயி ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய். ஓம் சாயி ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய். ஓம் சாயி ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாயி.
நாங்கள் டெய்லியும் ரெகுலராக வந்துக்கிட்டு இருக்கிறோம். அது சாய்பாபா கோயிலுக்கு தினம் சாப்பாடு வாங்கணும், அருள் கிடைக்குது. சாய்பாபா கோயிலுக்கு தினம் ரெகுலராக வர ஆளு நாங்கள். பிரசாதம் ரெகுலராக வாங்கிட்டு தான் வரோங்க. இந்த சாப்பாடு தான் மதிய சாப்பாடு சாப்பிட்டு இப்போ இது நாலு வருஷமா முடிஞ்சு, இது அஞ்சாவது வருஷம். ஆ? மக்கள் ஜனம் நிறைய வராங்க. அஹ் தரமணி, உம் இந்த திட்டங்கில கொட்டிவாக்கத்துல இருந்து நிறைய பேர் வராங்க வராங்க வராங்க. ரொம்ப தூரத்துல இருந்து இங்க கொட்டி வச்சு கொட்டிவாக்கம் பாலாவாக்கத்துல இருந்து இருந்தாலும் அந்த பக்கத்துல இருந்து இப்படி நிறைய வராங்க. நல்லா தான் இருக்கு, பரவாயில்ல. ஜெயராம், ஓம் ஜெயராம், ஓம் ஜெயராம், ஓம் ஜெயராம்.
டெய்லி கோயிலுக்கு, பாபா கோயில் டெய்லி வருவேன். டெய்லி பாபா கோயிலுக்குலாம் வராங்க. பாபா கோயில் டெய்லி வருவேன். பாபா கோயிலுக்குலாம் இங்கே வந்து பிரசாதம் வாங்கிட்டு போவேன், சாப்பிட்டு போவேன் பிரசாதம். ஆஹ் ஒரு பத்து வருஷம், பத்து பதினஞ்சு வருஷம் ஆச்சு. ம் அப்போ அந்த இருப்பு கொஞ்சம் பரவாயில்ல.
இந்த போன வியாழக்கிழமை கூட வர முடியலன்னு ரொம்ப இதா இருந்துச்சு. ஆனா இங்க வந்தா நமக்கு எல்லாமே நல்லதா கிடைக்குது. நல்ல அற்புதமா இருக்கு. இங்க வந்தா மனசுக்கு ஒரு பெரிய திருப்தியா இருக்கு பாபாவுக்கு வந்தா. அதே மாதிரி இந்த பிரசாதமும் வாங்கி சாப்பிடுறது அவ்வளவு ஒரு இதா இருக்கு. வந்து பிரசாதமும் வாங்கிட்டு நாங்க தவறாம வருவோம் வியாழக்கிழமை. வியாழக்கிழமை ஒரு வியாழக்கிழமை வரலன்னா ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கும், ஐயோ பாபா பார்க்க முடியலையா. ஆனா பாபா பார்த்தா ரொம்ப திருப்தியா இருக்குங்க.
நல்லா சாப்பிட்டுட்டு இருக்கேன். நல்லா நிம்மதியா இருக்கேன் சார்.
विश्वजनजयं साई कीर्तनं, विश्वरञ्जकं श्रीसाई कीर्तनं, विभवकारकं साई कीर्तनं, परमपावनं साई कीर्तनं, भुवनमोहनं साई कीर्तनं सुखवरप्रदं श्री साई कीर्तनं सुजनसर्गतिं साई कीर्तनं परमपावनं साई कीर्तनं।
சரணம் சாய் ராம் சுவாமி சரணம் சாய் ராம் சரணம் சாய் ராம் சுவாமி சரணம் சாய் ராம் சரணம் சாய் ராம் சுவாமி சரணம் சாய் ராம் சரணம் சாய் ராம் சுவாமி சரணம் சாய் ராம்.
भयनिवारणं साई कीर्तनं अभयदायकं श्री साई कीर्तनं भुवनमोदकं साई कीर्तनं परमपावनं साई कीर्तनं निखिलसम्मतं साई कीर्तनं सुफलदायकं श्री साई कीर्तनं विश्वशोभितं साई कीर्तनं परमपावनं साई कीर्तनं।
சரணம் சாய் ராம் சுவாமி சரணம் சாய் ராம் சரணம் சாய் ராம் சுவாமி சரணம் சாய் ராம் சரணம் சாய் ராம் சுவாமி சரணம் சாய் ராம் சரணம் சாய் ராம் சுவாமி சரணம் சாய் ராம்.
पापविभङ्गं साई कीर्तनं लोकशुभाङ्गं श्री साई कीर्तनं भक्तितरङ्गं साई कीर्तनं परमपावनं साई कीर्तनं हृदयसुन्दरं साई कीर्तनं मधुरमोहनं श्री साई कीर्तनं सकलजनहितं साई कीर्तनं परमपावनं साई कीर्तनं।
சரணம் சாய் ராம் சுவாமி சரணம் சாய் ராம் சரணம் சாய் ராம் சுவாமி சரணம் சாய் ராம் சரணம் சாய் ராம் சுவாமி சரணம் சாய் ராம் சரணம் சாய் ராம் சுவாமி சரணம் சாய் ராம்.
भुवनजयपदं साई कीर्तनं विश्वजनप्रियं श्री साई कीर्तनं तपसमान्वितं साई कीर्तनं परमपावनं साई कीर्तनं।
நித்யஜயகரம் சாயி கீர்த்தனம் சர்வசுபகரம் ஸ்ரீ சாயி கீர்த்தனம் புவனமங்கலம் சாயி கீர்த்தனம் பரமபாவனம் சாயி கீர்த்தனம்.
சரணம் சாயிராம் சுவாமி சரணம் சாயிராம். சரணம் சாயிராம் சுவாமி சரணம் சாயிராம். சரணம் சாயிராம் சுவாமி சரணம் சாயிராம். சரணம் சாயிராம் சுவாமி சரணம் சாயிராம்.
பக்ததாரகம் சாயி கீர்த்தனம் சக்திதாயகம் ஸ்ரீ சாயி கீர்த்தனம் முக்திதாயகம் சாயி கீர்த்தனம் பரமபாவனம் சாயி கீர்த்தனம். சரணம் சாய் ராம் சுவாமி சரணம் சாய் ராம். சரணம் சாய் ராம் சுவாமி சரணம் சாய் ராம். சரணம் சாய் ராம் சுவாமி சரணம் சாய் ராம். சரணம் சாய் ராம் சுவாமி சரணம் சாய் ராம்.
சரணம் சாயிராம் சுவாமி சரணம் சாயிராம். சரணம் சாயிராம் சுவாமி சரணம் சாயிராம். சரணம் சாயிராம் சுவாமி சரணம் சாயிராம். சரணம் சாயிராம் சுவாமி சரணம் சாயிராம்.
சுவாமி சரணம் சாய் ராம் சுவாமி சரணம் சாய் ராம் சுவாமி ஷிரடி சாய் ராம் சுவாமி ஷிரடி சாய் ராம்.